எத்தே, நான் போயிட்டாரே.
எப்படி வருவ?
ஒரு பத்து நாளையில வந்துருவேன் தே.
ஏன் இப்ப போற? இருக்க வேண்டியதானே?
இங்க வந்து மூணு மாசம் ஆகுது, ஒரு வேலையும் கிடைக்கலன்னு எங்க அப்பா ஏத்துதாரு.
ஆமா, நீ வேலைக்கு போய் தான் நிறைஞ்சிருமாக்கும்.
எம்மா நீ மாமாட்ட பேசி பாரு.
என்னைய சத்தம் போடுதான், அனுப்பி விட்டுற உடனே நான் திருப்பி அனுப்புறேன் அப்படிங்க.
எதுக்கு இப்ப இவ்வளவு அவசரமா வர சொல்லுதாரு?
மாப்பிள்ளை எதுவும் பார்த்து வச்சிருக்கானான்னு தெரியல, பயமா இருக்கு.
உனக்கு ஏம்மா பயமா இருக்கு?
கல்யாணம் முடிச்சு போயிட்டானே என்ன செய்ய?
என்னைக்கா இருந்தாலும் அவ கல்யாணம் முடிச்சு போகணும் தானே சித்தி.
என் கூடயே வைக்க ஆசைதான், இன்னொரு மகன் இல்லையே.
உங்க எல்லாத்தையும் விட்டு போக எனக்கு மனசே இல்ல. பத்து நாள் எப்படி தான் இருக்க போறேனோ.
ஏட்டி உங்க அப்பா பத்து நாள்னு பொய் சொல்லி உன்னைய வச்சுக்கிட்டு வர அனுப்ப மாட்டார், வேணா பாரு.
அப்படி ஏதாவது பண்ணானா பஸ் ஏறி வந்துருவேன்.
சீக்கிரம் வாட்டி, உன்னை ரொம்ப தேடும்.
வடிவத்தை கரெக்டா சாப்பிடு, உடம்பு கெடுத்துக்காத. வயசான காலத்துல உடம்ப நல்லா பாத்துக்கிடு, மாமாவையும் நல்லா பாத்துக்கிடு. மாமோய், வடிவத்துக்கு கரெக்டா சுகர் மாத்திரை எல்லாம் எடுத்து கொடுத்துருங்க.
சரிடி, நீ சீக்கிரம் வந்துரு.
மதுக்கா, டாக்டர் கொடுத்த மாத்திரை எல்லாம் கரெக்டா போடுங்க. மகாராஜாத்தா, டாக்டருக்கு ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க, அவங்க கிட்ட எதுவும் சண்டை பிடிக்காதீங்க.
நீ என்ன ஒரேடியா நாட்டை விட்டு போற மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க?
எனக்கு மனசே கேட்க மாட்டுக்கு.
உங்க அப்பன் திட்டினாலும் பரவாயில்ல, பேசாம இங்கே இரு.
இருக்கட்டும், போயிட்டாரே. அவரு எவ்வளவு நாள் தானே விட்டுட்டு இருப்பாரு. பத்தே நாள் தான் தே வந்துருவேன்.
சரி வாரியா பஸ் ஏத்தி விடுதேன்.
இனி அனுப்புறதுலே குறியா இருப்பாரு இவரு.
சித்தி நான் பஸ் ஏத்தி விட்டு வாரேன்.
பைக்கில் கூட்டு போவாத, அவன் மூஞ்சில வெயில் அடிக்கும். கார்ல கூட்டு போ.
அது சரி சரி வா போவோம்.
எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருங்க. எனக்கு போன் அடிங்க, மெசேஜ் அடிங்க, எல்லாம் அடிங்க.
எல்லாம் அடிக்கும், திருப்பி நீ வந்தா உன்னையும் போட்டு அடிக்கும்.
போயிட்டாரே போயிட்டாரே போயிட்டாரே.
பிள்ளைய பார்த்து பத்திரமா கூட்டு போ.
அத்தை கவலைப்படாதீங்க.
அவ இல்லாம வீடே வெறிச்சோடி இருக்கும். ஒரு வேலை செய்ய விட மாட்டா. பாசமா பார்த்துக்கிடுவா. மருமகனா அப்படி அமையணும்.
அத்தை நானும் உங்களுக்காக எல்லா வேலையும் பார்த்து கொடுக்கேன் இனிமே.
காலேஜுக்கு அப்புறம் போக வேண்டாமா?
இல்ல, நான் இனிமே லீவ் எடுக்கலான்னு இருக்கேன்.
காலேஜுக்கு போயிட்டு இருக்கும்போதே மெண்டல் மாதிரி பொம்மையை தூக்கிட்டு அலைவ. வீட்டில் இருந்தனா முழு மெண்டல் ஆயிடுவ. காலேஜுக்கு போ, ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்ச அப்புறமா லீவு விடு.
உங்களுக்கு ஆறுதலா இருக்கணுமேன்னு சொன்னேன் அத்தை.
நீ காலேஜுக்கு போனாலும் எனக்கு ஆறுதல் தான்.
ஏங்க பாருங்க எப்படி பேசுதாங்க.
தர்சினி தர்சினி.
என் பொண்டாட்டி என்னைய விட்டுட்டு கூட இருந்துருவா, தர்சனியை விட்டுட்டு இருக்க மாட்டாளோ? என்ன இந்த ஊருக்கு வந்து ரெண்டு மாசம் ஆக போகுதுன்னு இன்னும் நம்ம எந்த பெரிய களவும் செய்யல. பேசாம இரி, நானும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தான் அடி மேல அடி விழுது. என்னை இப்படியே நான் என்னென்ன செய்ய முடியும்? சரக்கு மட்டும் வாங்கிட்டு வர சொல்லி என்னை கட்டாயப்படுத்துறீங்க. நானும் அங்க இங்கன்னு சின்ன சின்ன பாத்திரங்கள் அது இதுன்னு கொடியில கயிறு துணியெல்லாம் திருடி வித்து தான் டெய்லி சரக்கு வாங்கிட்டு வரேன். புலம்பாத, தினமும் சரக்கு மட்டும் மறக்காம வாங்கிரு.
என்ன பெரிய ப்ராஜெக்ட் ஏதாவது பண்ணுங்கண்ணே. நமக்கு இந்த வீடை பிடிச்சு கொடுத்தா மத்திய ஒருத்தன், அவனை அன்னைக்கு பார்த்தேன், பேக்கெட்ல நிறைய பணம் வச்சிருக்கான். அவனை பிடிச்சி கட்டி வச்சு மிரட்டி அவன் பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையும் வாங்கிட வேண்டியதான்.
அப்பா ரொம்ப கெட்டவரு. புகழ ஏதோ பண்ணணும்னு யோசிக்காரு. அதுக்கு முன்னாடி அப்பாவை போட்டு தள்ளிடணும்.
எதையாவது பண்ணுங்கண்ணே, எரிச்சலா இருக்குண்ணே. இன்னைக்கு ராத்திரி வருவான் கண்டிப்பா. அப்போ நம்ம அவனை கெட்டி வச்சு அவனுடைய போன்ல இருந்து எல்லா பணத்தையும் நம்ம மாத்திடுவோம்.
இந்த சமந்த உயிரோட இருக்கிற வரைக்கும் புகழுக்கு எதுவுமே ஆகாது. இன்னையோட வழக்கு மண்ட அப்பா செத்தாரு.
போ, முக்கு கடையில போய் ஒரு சேவு பாக்கெட் வாங்கிட்டு வா. துட்டு எங்க இருக்கு? ஏற்கனவே அக்கௌண்ட்ல தானே வச்சிருக்கோம். வாங்கு வாங்கு, ஒரு பத்தாயிரம் வரைக்கும் அக்கௌண்ட்ல வாங்கு. அவன் ஏசி ஏசின்னு ஏசிட்டு அடக்கான். சொன்னதை செய்ப்போ. திங்கணும், தூங்கணும், குடிக்கணும், இதான் இவனுக்கு வேலை. ஒரு வேலை செய்ய மாட்டேக்கான். இவன் கூட சவகாசம் வச்சது தப்பா போச்சு. வேற நாலு அளவு கூட சேர்ந்திருந்தா கூட இந்நேரம் நிறைய பெரிய பெரிய பணத்தெல்லாம் அடிச்சுட்டு செட்டில் ஆயிருப்பேன். புலம்பாம போ, திங்கிறது எனக்கு உடம்புல ஒட்டாது. இவனை விட்டுட்டு ஓடிட வேண்டியதான். இது சரிப்பட்டு வராது. என்ன பூனை, உனக்கு எதுவுமே திங்கிறதுக்கு கொடுக்க மாட்டேக்கோன்னு மறைச்சிட்டு இருக்கியோ? வேணா அது சரக்கு எடுத்து குடி. <laughs>
இவன் கதை என்னையோட முடிக்கணும்.
ஏன் எல்லாருக்கும் மேக்கப்பு பயங்கரமா இருக்கு.
பார்ட்டிக்கு போறோம்லாட்டி பார்ட்டிக்கு.
ஏன் அந்த ஆளு பொண்டாட்டி வந்து மாசமா இருக்குன்னு பார்ட்டி வச்சிருக்கு. உங்களெல்லாம் பார்த்தா குத்தாலத்தில் ஆடுற குரங்குகள் கணக்கெல்லாம் இருக்கு.
ஏன்டி அப்படி சொல்லுத?
ஏ குண்டக்கா, உன்னைய பக்கம் பார்ட்டிக்கு போற மாதிரியா இருக்கு, பந்தியில பரிமாற போற மாதிரி இருக்கு.
என்ன பத்தியா அழகான ரோஸ் வச்சு எப்படி வந்திருக்கேன் பந்தாவா?
என்னை பார், யோகம் வரும் கழுத மாதிரி இருக்கு.
ஆமா, எல்லாத்தையும் குறை பேசுவா. நீ எப்படி இருக்கியா? அதே சட்டை ஓடி தானே இருக்க.
ஆனா எல்லாத்த விட மோசம் உன் மண்டையில இருக்கிற பூவு, அது என் காதுல தொங்க விட்டுருக்க.
முடி கம்மிலாட்டி பின்னாடி தொங்க விட்டோம்னா கழுத்துல டப் டப் டப்னு அடிக்கும்.
ஏம்மா இதுக்கு பூவே வைக்காம இருக்கலாம். ஏம்மா கீதா, புடவையில வந்திருக்க, ரொம்ப மாச கணக்காகுதே. அது எப்படிம்மா பார்ட்டிக்கெல்லாம் நல்லா கவுனு பேண்ட்டுன்னு போடாம சீலையில வந்திருக்க?
நாங்க எல்லாத்தையுமே வித்தியாசமா பண்ணக்கூடியவங்க.
அது சரி அது சரி. என்ன அதிசயமா இன்னைக்கு விமலாக்கா வந்துட்டாவ?
எப்பாடியோ எனக்கு கொஞ்சம் விடுதலை. போனாண்டி அவங்க அப்பா வச்சுக்கிட்டாவ, என் மவனை என் புருஷன் வச்சுக்கிட்டாரு. நானும் சுந்தரி மைனியும் பார்ட்டிக்கு போலாம் வரியா அப்படி வந்திருக்கோம்.
எல்லாவளும் ட்ரெஸ்ஸை சொதப்பி வச்சிருக்காளவ.
எல்லாரும் எங்க போறீங்க? சுந்தரி மைனி ஆபீஸ்ல ஏதோ பார்ட்டியா, எல்லாரும் போறோம்.
எங்க ராணி அங்க தானே வேலை பார்க்க, அதான் என்னைய கூப்பிட்டிருந்தா.
எங்கள் பாபு மனசு நாங்கள் தானே வேலை பார்க்குற, அதெல்லாம் நான் போகிறேன். எனக்கு ஜோடியா எங்கள் பங்கஜக்கா.
எல்லாரும் போறிய, என்னைய ஒரு வார்த்தை கூப்பிடணும்னு தோணுச்சா?
இப்போ என்ன கெட்டு போச்சு? வாங்க நீங்களும்.
நான் ஒண்ணும் மானம் கெட்ட தெரியல. அப்படி ஒண்ணும் நான் வரணும்னு அவசியம் இல்ல. இனிமே எதுக்கும் என்ன கூப்பிடாதீங்க.
இவன் என்ன மெண்டலா?
அவளே பாவம், டீ கடையில் ஆடி ஆடி அரை மண்டலா இருந்தவ இன்னைக்கு முழு மண்டலா ஆயிட்டா. அவ புருஷன்ட்ட சொல்லி யாராவது நிறுத்த சொல்லுங்க, மண்டக்கா சாயபைய.
சரி சரி, அந்த கதையெல்லாம் இருக்கட்டும், வாங்க நம்ம போவோம், பார்ட்டிக்கு போகலாம். வரியா?
போறது பூரா மெண்டல்வோ. இந்த மெண்டல்வோ என்ன செய்ய போதோ தெரியல. வரும்போது பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரணும்.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
ஏம்மா என்ன பெரிய இடம்? ஐயா உங்க பொண்டாட்டி எங்க?
அவ அங்க நிக்கா, நீங்க எல்லாரும் வாங்க.
ஏம்மா அலங்காரத்தை பாத்தீங்களாட்டி?
எவ்வளோ பெரிய குவாட்டலு.
இவர் பொண்டாட்டி ரொம்ப கொடுத்து வச்சது. வாங்க வாங்க போவோம்.
இதுதான் பாபு ஓனர் பொண்டாட்டி போலுக்கு.
கொஞ்சம் கிளவி மாதிரி இருக்கு.
நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கீங்களாம்மா? எத்தனை மாசம்? மூணு மாசம் தான் ஆகுது. நல்லா ஜாக்கிரதையா இருந்துக்கிடுங்க. வெயிட்டு கிட்ட தூக்கறாதீங்க, ரொம்ப நேரம் நிக்காதுங்க. ஆ சரி, நீங்களாம் யாரு? உங்களை பார்க்கறதுக்கு என் ஃப்ரெண்டு பானுமதி மாதிரியே இருக்கு.
சரியா போச்சு. அந்த களிசட்டை உங்களுக்கு ஃப்ரெண்டா? இதே பானுமதிக்கு அக்கா தான், பெரியம்மா மாவா இவ.
அப்படியா? நாளை இப்ப அவட்ட பேசுறதே இல்லை. எங்க ஆபீஸ்ல கொஞ்ச நாள் சேர்ந்து பிரச்சனை பண்ணான்னு விரட்டி விட்டேன்.
போற இடம் எல்லாம் உரண்டை இழுத்துருவா. இவ அப்படி கிடையாது. பங்கஜம் ஒரு அருமையான குணம்.
ஓ அப்படியா? சரி, எல்லாரும் சாப்பிட்டு நல்லா பார்ட்டியில ஆடிட்டு போங்க.
மிஸ், நான் தான் மிஸ் நெட்டவள்ளி, பாபுடைய பொண்டாட்டி.
ஆ நீங்க வீட்டுக்கு ஒருக்க வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மிஸ், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உடம்பு நல்லா பார்த்துக்கிடுங்க.
ஆ ஓகே ஓகேம்மா.
எங்க சுந்தரி, பாபு, ராணி ஒருத்தரையும் காணோம்.
அங்க எங்கேயாவது டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க.
என் புருஷன் டான்ஸ் ஆடுவாரா? என் புருஷன் ஏற்கனவே காக்கா வழி அந்த மாதிரி தானே இருப்பாரு.
வாங்க காய்ஸ், எல்லாரும் வந்து டான்ஸ் பண்ணுங்க. எல்லாரும் மங்கனி மாதிரி புடவையில வந்திருக்கீங்க.
புடவை கட்டினாலும் என்ன, நாங்க காலக்கையே தூக்கி தூக்கி ஆடுவோம்.
ஓகே ஓகே, வாங்க வாங்க.
ஓனர் பண்ணிட்டேக்கா, நீங்க ஆடிக்கிட்டு தொலைச்சிடாதீங்கன்னா ஆடக்கூடாது. ஆறு மாசம் வரைக்கும் கவனமா இருக்கணும். ஆ ஓகே ஓகே. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, டான்ஸ் ஆடுவோம் வாங்க.
இதுதான் பார்ட்டி ஹால். இங்கே தான் எல்லாரும் ஆடணும். ஆடுங்க ஆடுங்க.
என்ன பாபா எனக்கு அதுக்குள்ள வெட்டி வெட்டி இழுக்க ஆரம்பிச்சிட்டு.
ஏட்டி இது பிரேக் டான்ஸ், அப்படிதான் ஆடணும்.
ஆடுங்க ஆடுங்க.
எப்பா ஆடி ஆடி மூச்சு வாங்குதே.
ஓகே காய்ஸ், உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஆடுங்க, அப்புறமா சாப்பிட வாங்க.
இம்மா சாப்பாடு சாப்பாடு முதல்ல அதை போய் பார்ப்போம்.
வாங்க சாப்பிட போவோம்.
பாபுக்கு மட்டும் இன்னும் வெட்டி வெட்டி இழுக்கிறது நிற்கல போல. பாபு மனுஷன் நேரா நில்லுங்க, டான்ஸ் முடிஞ்சிட்டு நான் இன்னும் ஆடணும்.
பாபு சார் போதும்.
எல்லாரும் சூப்பரா ஆடினீங்க. வாங்க போய் சாப்பிடுவோம்.
நல்ல மனசன். ஏற்கனவே கொஞ்சம் காப்பு பிடிச்சிட்டு வந்தேன், வயிறு ஃபுல்லான மாதிரி இருந்தது. நல்லா ஆட விட்டு வயிறை எம்டி ஆக்கிட்டாரு. இனி நல்லா சாப்பிடலாம் விதவிதமா.
சீக்கிரம் வாங்க, தீர்ந்து போயிற போகுது.